தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் எல்லாம் முட்டாள்களா? தமிழர்களை பார்த்தோன்னே முட்டாள் பையன், ஒரு ஒன்றும் தெரியாத அறிவில்லாத பையன், இல்லை கேன பையன், தமிழர்களை பார்த்தா ஈஸியாக ஏமாத்திடலாம், இவங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் அப்படின்னு வரும்போது இருக்கிற கட்சிகள் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுதுன்னா, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், உங்களுக்கு வந்து மக்களுக்கு இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி மக்கள் வந்து ஓ இந்த அரசியல் கட்சி வந்துட்டு அவங்க இது பண்ணிடுவாங்களோ, இந்த கட்சி வந்துட்டா பண்ணிடுவாங்களோ, டிஎம்கே வந்தால் இது பண்ணிடுவாங்களோ, அதிமுக வந்தால் இது பண்ணிடுவாங்களோ, இல்லை பிஜேபி வந்தால் இதை பண்ணிடுவாங்களோ, நாம் தமிழர் வந்தால் பண்ணிடுவாங்களோ, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்தால் பண்ணிடுவாங்களோ, இல்லை விடுதலை சிறுத்தை வந்தால் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தமிழர்கள் ஃபுல்லாக ஏமாந்துக்கிட்டே வர்றது வந்து வருஷ வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கு. வருஷ வருஷம் இல்லை, எலெக்ஷன் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்பி ஏமாறுவது தமிழர்களுடைய இயல்பு. அப்படிதான் இந்த முறையும் வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்குங்க. அரசியல் அப்படிங்கிற பேரில், கட்சிகள் அப்படிங்கிற பேரில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் மா ஏமாத்துவதற்கு, தமிழர்களை ஏமாத்துவதற்குன்னு ஓடி வந்துருக்கு. இதில் வந்து திமுக அப்படிங்கிறத ஒரு கையில் எடுப்போம். திமுகவுடைய கொள்கைகள், கொள்கைகள்னு சொல்றது தேர்தல் அறிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் அறிக்கைகள் அப்படின்னா திமுக வந்து என்ன அறிக்கைகள் கொடுத்துருக்கு, தேர்தலில் வந்து வாக்குறுதிகள், நாங்கள் வந்து இந்த தேர்தலில் ஜெயிச்சா என்னென்ன செய்வோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மக்களுடைய மனநிலையும் பார்க்கணும். திமுக வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சிலிண்டருடைய இது வந்து வீட்டு உபயோகப்படுத்துகிற சிலிண்டருடைய விலை அப்படின்னு பார்த்தா இப்போ ஆயிரம் ரூபா போய்க்கிருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போய்க்கிருக்கு. இந்த சிலிண்டருடைய விலையை வந்து நாங்கள் ஐநூறுரூவா ஆக்குவோம், எங்களை வெற்றி பெற செய்தால், நாற்பது தொகுதியில் வந்து எங்களை வெற்றி அடைய செய்தால் நாங்கள் சிலிண்டருடைய மானியத்தை குறைச்சி அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஐநூறுரூவா ஆக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஐநூறுரூவா ஆக்குவோம்னா எல்லா பேரும் வந்து முட்டாள் முட்டாள் தமிழர்களாக இருந்தால், இல்லை மற்றபடி யோசிக்க தெரியாதவங்களா இருந்தால் என்ன நினைப்பாங்க, ஓ திமுக வந்தோம்னா நமக்கு ஐநூறுரூவா ஆக்கிடுவாங்களா, அப்போ இனிமேல் பிரச்சனை இல்லை, திமுக ஓட்டை போட்டுருவான், அப்போ ஐநூறுரூவா ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே வந்து இன்னும் சில பேர் கொஞ்சம் யோசித்துக்கணும் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க ஐநூறுரூவா ஆக்கலாம்னு தெரிஞ்சுதான் நீங்கள் இப்போ கவர்மெண்ட் நீங்கள் தானே இருக்கீங்க, இப்போ தமிழகத்தில் இருக்கிற அரசு எந்த அரசு, அதிமுக அரசா? கிடையாது, அதிமுக அரசு கிடையாது, திமுக அரசு தான். திமுக அரசு வந்து ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் இப்போ சிலிண்டருக்கு வர மானியம் அந்த வரியை வந்து குறைச்சிட்டு நீங்கள் இங்கே குறைந்த விலையில கொடுக்கலாமே, ஐநூறுரூவா கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்கே இருக்கிற பல பேர் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக ஒரு அறிக்கை கொடுக்குது. என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பெட்ரோல் விலையை வந்து எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவோம், அதே மாதிரி டீசல் விலையை வந்து அறுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவோம்ன்றாங்க. இதையே அதான் சொல்றாங்க மக்கள். என்னங்க நீங்க நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, ஆட்சியில் இருக்கிற நீங்கள் வந்து மேலிடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குதுனாக்கா ஒரு ரேட்டில் கொடுக்குது டீசலு பெட்ரோலை, நீங்கள் அதுக்கு ஒரு டேக்ஸு ஒரு வரி விதிச்சு நீங்கள் இங்கே கூட விற்கிறீங்க. நீங்கள் அந்த வரியை விளக்குனாலே போதும், டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் குறைஞ்சு போகும். ஆனால் நீங்கள் விலையை குறைக்கலையே, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இங்கே குறைக்கலாம்னு சொல்கிறீங்க? ஆட்சியில் இருக்கிற நீங்களே குறைக்கல, இப்போ எலெக்ஷன் வந்த பின்னாடி மட்டும் வந்து குறைக்கிறேன் குறைக்கிறேன்றீங்களே. சரி, எலெக்ஷன் வந்துச்சு, ஜெயிச்ச பின்னாடி என்ன பண்ணுவீங்க, குறைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விலை வந்து கூடிட்டா, விலைவாசி கூடிட்டா அது வந்து குறையிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது வரைக்கும் நம்ம சரித்திரத்தில் பாருங்க, ஒவ்வொரு பொருளுடைய விலை, இதே பெட்ரோல் டீசலாக இருந்தாலும் சரி, இதே இது எந்த பொருள், பலசரக்கு, காய்கறி, எல்லா விலையும் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, ஆட்சியில் இருக்கும்போதே குறைக்க வேண்டியது தானே, ஏன் குறைக்காம இப்போ தேர்தல் வர வந்து மட்டும் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீங்க அப்படிங்கிறது பல பேர் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நீட் எக்ஸாமை வந்து ரத்து பண்ண வைப்போம் அப்படிங்கிறாங்க. நீட் எக்ஸாமை ரத்து பண்ண வைப்போம் அப்படிங்கிறது இத்தனை நாளாக வந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, ஆட்சியிலேருந்து என்ன பண்ணீங்க? நீட் எக்ஸாம்ன்றது ஒரு மாநிலத்தில் உருவாக்கப்பட்டதில்லை, ஒரு இந்தியா முழுவதும் இருக்குது. இந்தியா முழுவதும் இருக்கும்போது நீங்கள் தமிழகத்தில் மட்டும் எப்படி நீக்க நீக்க முடியும்? அப்புறம் மற்ற மாநிலத்தில் நீட் எக்ஸாம் இருக்கும்ல, அதனால் வந்து நீட் எக்ஸாம் தீ மொத்தமாக வந்து நீக்கணும்னாக்க இந்தியா முழுவதும் நீக்கப்பட வேண்டும். அப்படி இந்தியா முழுவதும் நீக்கப்படணும்னா உங்களுடைய ஆட்சி வர வேண்டும். ஆட்சி வருதுன்னா நாளைக்கு வந்து காங்கிரஸ் வருதுன்னு வச்சுங்க, காங்கிரஸ் தான் அந்த முடிவு எடுக்கணும். நீட் எக்ஸாமே நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீ காங்கிரஸ் வந்து அந்த எக்ஸாம் வந்து ரத்து பண்ணுமா அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. நீங்கள் வந்து சொல்லலாம், நீங்கள் வந்து நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாம் வந்து நாங்கள் வந்த உடனே வந்து ரத்து பண்ணுவோம்னு. ஆனால் வந்து அங்கே வந்து வர்றது காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் அரசு ரத்து பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. ஏன்னா போன கடந்த தேர்தலில் வந்து இவங்க சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மார்க் கடைகளை அடைப்போம், மதுவை ஒழிப்போம், டாஸ்மார்க் கடைகளை அடைப்போம்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் டாஸ்மார்க் கடை வந்து தமிழகத்தில் வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட டாஸ்மார்க் கடையை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க அடைக்கவே கிடையாது. தேர்தல் அறிக்கையில் இருக்குங்க, போன சட்டசபை தேர்தல் அறிக்கையில் டாஸ்மார்க்கே வந்து அடைக்கப்படும் அப்படின்ட்டு. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து படிப்படியாக குறைக்கிறோம். ஆனால் தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லலாம், நாங்கள் வந்து படிப்படியாக குறைப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நீங்கள் எங்கள் வாக்களித்தால் நாங்கள் வந்து டாஸ்மார்க் கடையை வந்து படிப்படியாக குறைத்து முழுவதுமாக ஆட்சி முடியும் போது அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அப்போ வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து அப்படின்னு பார்த்தா டாஸ்மார்க்கே அடைப்பது தான் நாங்கள். ஆனால் இன்ன வரைக்கும் ஏகப்பட்ட கையெழுத்து போட்டாங்க, ஆனால் டாஸ்மார்க் அடைச்ச மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் இவங்க என்ன சொல்றாங்க, நீட்டு ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆட்சி வந்த பின்னாடி நீட்டை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் கடிதம் எழுதுகிறோம், மத்திய அரசு கடிதம் எழுதி கொண்டு இருக்கிறோம், அவங்க கண்டிப்பாக வந்து நீட்டை ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து தமிழர்களை வந்து முட்டாளாக்க பார்க்குறாங்க. திமுக அரசு மட்டும் இல்லைங்க, எல்லா அரசுகளும் எல்லா கட்சிகளும், திமுக கட்சி மட்டும் சொல்ல, அதிமுக வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில் பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கும், பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தா அப்படிதான் இருக்கும், நாம் தமிழர் அறிக்கையில் அப்படிதான். எல்லா கட்சிகளும் வந்து தமிழர்களை முட்டாளாக்குவதற்காக தான் இந்த மாதிரி தேர்தல் அறிக்கைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. புதுச்சேரியில வந்து மாநில அந்தஸ்து வாங்கி தருவோம் அப்படிங்கிறாங்க. மாநில அந்தஸ்து வந்து புதுச்சேரிக்கு நீ வாங்கி தர, நீ நிற்கிறது முப்பத்தொம்போது தொகுதி வந்து தமிழகம், தமிழகத்துக்கு வந்து புதுச்சேரி வந்து மாநிலமாக ஆனா என்ன, இப்போ இருக்கிற யூனியன் பிரதேசம் இருந்தமா என்ன, அது ஒரு யூஸ் கிடையாது தமிழகத்துக்கு. அதனால நீங்கள் மாநிலம் ஆனாலும் யூனியன் பிரதேசம் இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. அதை வந்து எதுக்கு தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறீங்க? அந்த ஒரு சீட்டுக்காக எது அந்த நாற்பதாவது சீட்டு பாண்ட புதுச்சேரியில் நிற்கிறதுக்கு அவங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் தனி மாநிலமாக்கி தருவோம். இதைத்தான் நீங்கள் பல ஒரு வருடங்களாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனி மாநிலமாக்குவோம்னா, ஆனால் இது வரைக்கும் தனி மாநிலம் ஆக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அடுத்து ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு முப்பத்தி மூணு பெர்சன்டேஜ் வந்து நாங்கள் கொடுப்போம், நாங்கள் வந்தவுடன், யாரு காங்கிரஸ் காங்கிரஸ் வந்தவுடன் முப்பத்தி மூணு பெர்சன்டேஜ் வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்து இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு பெர்சன்டேஜ் கொடுத்தாச்சு, கொடுத்து இந்த இது வந்து சட்டமாக ஆக்கிட்டாங்க. அது எல்லாமே எல்லாமே பார்லமெண்ட் பாராளுமன்றம் வரைக்கும் வந்துருச்சு. இது வந்து ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு அப்புறம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியும் அவங்க சொல்லிட்டாங்க. இந்த இது வந்து இப்போ வந்து இருக்கும் நடைமுறை வரும், எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நடைமுறைக்கு வரும்னு சொல்லி சட்டம் வந்துச்சு. இப்போ வந்து இவங்க என்ன சொன்னாங்க, முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து நாங்கள் எதை இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு மறுபடியும் இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து யோசிக்க வேண்டியது. அதே இது மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சரி உங்க நீங்கள் வந்து திமுகவில் வந்து இருபத்தோரு பேர் வந்து வேட்பாளர் நிற்கிறீங்க, இருபத்தோரு வேட்பாளர்ல எத்தனை பேர் பெண்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏன்னா இருபத்தோரு பேர்ல மூணே மூணு பெண்கள் தான் இருக்காங்க. அப்போ மூணு பெண்கள்ன்றது வந்து நீங்கள் எந்த அர்த்தத்தில் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? அப்போது வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னால் இருபத்தோரு பேர்த்துல ஏழு பேர் வந்து பெண்கள் இருந்திருக்கணும். நீங்கள் சரியான அங்கேயே உங்கள் தேர்தல் அறிக்கை ஒன்று சொல்கிறீங்க, உங்கள் தேர்தல் வேட்பாளர்களே வந்து நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கலையே, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஆட்சிக்கு வந்த பின்னாடி நீங்கள் இடஒதுக்கீடு கொடுப்பீங்க? இதே இது நாம் தமிழர் பாருங்கள், இடஒதுக்கீடு எவ்வளோ கொடுக்குறாங்க, நாம் தமிழர் வந்து பெண்கள் நிறைய பேர் நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மக்கள் வைக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க திமுக அப்படின்னு தெரியல. எப்பயும் போல தான் தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையோட தான். ஏன்னா இந்த தேர்தல் தேர்தல் அறிக்கையை தயாரிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு க தன் கையில் வந்து காப்பி கொடுக்கணும். எந்த இடத்துல வந்து திமுகவுக்கு தேர்தல் அறிக்கைன்னு சொல்லி க அவங்க கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த தேர்தல் அறிக்கை இவங்க பண்ணுறது ஃபுல்லாக பார்த்தோம்னாக்க உடனே ஒரு ஆள் ஒரு எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு இதை பண்ணலாம், ஒரு எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த தேர்தல் அறிக்கையை கொடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த தேர்தல் அறிக்கையை கொடுக்குறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இவங்க செய்ய வேண்டிய செயலெல்லாம் இன்னும் செய்யாமல் இருக்கும்போது இவங்க எதை வச்சு கொடுக்குறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் வந்து இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்தவங்களை வந்து உண்மையில பாராட்டியே ஆகணும். இவங்க வந்து தன் கை விரலை வச்சு தான் கண்ணை குத்துறதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி தான் தான் கண்ணை வச்சு தேர்தல் அறிக்கையை வச்சு இப்போ திமுக பல விமர்சனங்களுக்கு ஆளாகி இருக்கு. இலங்கை அகதிகளுக்கு வந்து நாங்கள் குடியுரிமை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இலங்கை அகதிகளுக்கு குடியுரிமை கொடுக்கிற பிரச்சனை வந்து இன்னைக்கு நேரத்தில் பல ஆண்டுகளாக இருக்கு. பல ஆண்டுகளாக இருக்கும்போது நீங்களும் வந்து இது வரைக்கும் பல முறை வந்து எம்பியாக இருந்திருக்கீங்க, மந்திரிகளாக இருந்திருக்கீங்க. உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு மேலே வந்து அங்கே வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து ஏன் இலங்கைக்கு வந்து இலங்கை அகதிகளுக்கு வந்து நீங்கள் குடியுரிமை கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்குறாங்க. சரி, அப்பெல்லாம் கொடுக்கல, இப்போ வந்த உடனே கொடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க மக்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வைக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது வந்து நாங்கள் வந்து வைக்க மாட்டோம், அதை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படி. ஆக மொத்தம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது வந்து இன்னும் வந்து பேச்சுவாக்கில் தான் இருக்கு, பேச்சுவார்த்தையில் இருக்கு. அது வந்து இன்னும் நிறைவேற்றவே கிடையாது. இந்தியாவில் நிறைவேற்றலை, நிறைவேற்றாத ஒன்றை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சரி, கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இது வந்து நாங்கள் சொல்லலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே வந்து டாக்டர் கலைஞரே வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு அவசியம், அப்பதான் வந்து நாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. முதல்ல நீங்க அதை பாருங்க, அதை பார்த்துட்டு வந்து நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நாங்கள் ஒழிப்போம்ன்ற விஷயத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி சொல்லுது. மகளிர் எல்லோருக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வைக்கிறாங்க. மகளிர் எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். ஏற்கனவே போனதில் வந்து சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அதே மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆயிரம் ரூபாய் எல்லா பேத்துக்கும் போய் சேருதா? மகளிருக்கு எல்லோருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் மகளிர் வந்து வாங்காத மகளிர்லாம் மகளிர் கிடையாதா? தமிழகத்தில் வந்து மகளிரே கிடையாதா? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு இன்னைக்கு தமிழகத்தில் வந்து மூணு கோடி பேர் இருக்காங்கன்னா மூணு கோடி பேர்த்துல ஒரு கோடி பேர் தான் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஒரு கோடி பேர் வாங்கியிருக்காங்க, மீதி ரெண்டு கோடி பெண்கள் வந்து வாங்குறதே கிடையாது, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதே இல்லை. கேட்டமாக்க அப்போ அப்ளை பண்ணமாக்க உங்களுக்கு இது அதுன்னு சொல்லி எதுவோ குறை சொல்லி அவங்களுக்கு வந்து உடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டது. நிராகரித்து இன்னைக்கு வந்து யாருமே வாங்கலை, ஆயிரம் ரூபாய் வாங்கலை. அப்போ அவங்களாம் மகளிரே கிடையாதா? மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபா அப்படின்னா அந்த ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டு கோடி மகளிர் வந்து இல்லை மகளிரே கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அவங்களுடைய ஓட்டுகள் வந்து இந்த முறை வராது. ஏன்னா ஆயிரம் ரூபா வாங்குறவங்க வந்து திமுகவுக்கு வாக்களிச்சிருவாங்க. ஆனால் ஆயிரம் ரூபா வாங்காதவங்க வந்து எப்படி வாக்களிப்பாங்க? அவங்களுடைய ஓட்டு ஃபுல்லாக செதறி ஓடி போகுமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மறுபடியும் வந்து நாற்பது தொகுதி வென்றுட்டா வந்து உங்களுக்கு மகளிருக்கு எல்லோருக்கும் வந்து ஆயிரம் ரூபா வரும்னுவாங்க. இந்த மகளிர் எல்லோருக்குன்ற விஷயம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்தியா முழுவதும் அப்படிங்கிறாங்க. இந்தியா முழுவதும் வந்து எப்படி ஆயிரம் ரூபா கொடுக்க முடியும்? ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறாங்க. நிதி பற்றாக்குறை கொடுக்கறதே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்தியா முழுவதும் எப்படி கொடுக்க முடியும்னு தெரியல. இருந்தாலும் தேர்தல் அறிக்கை வந்து நடக்குமா நடக்குமா தெரியாது. ஆனால் அறிக்கை அறிக்கையோட தான் இருக்கு. இந்த தேர்தல் அறிக்கையில வந்து தயாரித்த எல்லோரையும் வந்து உண்மையில வந்து தங்க காப்பு போகணும். ஏன்னா இவங்க வந்து தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அறிக்கையை வந்து திமுகவுக்கு எதிராகவே திருப்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை தேர்தல் அறிக்கை தயாரித்தவங்க வந்து திமுகவில் ஏதோ கோபத்தில் தயாரிச்சாங்களா இல்லை திமுகவுக்கு ஆதரவாக தயாரிச்சாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த தேர்தல் அறிக்கை தயாரிச்சவங்கள தான் கேட்கணும். ஆக மொத்தம் இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு வந்து எதிராக திருப்பின்னு சொல்லலாம். இந்த தேர்தல் அறிக்கை என்ன கடைசி முடிவில் பார்த்தோம்னாக்க திமுகவுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையா அமைஞ்சிருக்கு.